கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்றாம் வசனம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்க போல இருந்தோம். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சிறையிருப்பு குறித்து பாடின சங்கீதம் எல்லாமே அதெல்லாம் சொல்லும்போது உங்க சிறையிருப்பு திருப்பும்போது சொப்பனம் காண்க போல தான் வேதம் சொல்லுது. ஸோ நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சிறையிருப்பு அப்படின்னா அன்னைக்கான இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு தேசத்துல அடிமையா இருந்தாங்க. ஏதோ பாபிலோன் ராஜ்யமா இருக்கட்டும், ஒவ்வொரு ராஜ்யத்துல சிறையிருப்பு போனாங்க. அவங்களுடைய எப்படி திருப்புவாங்க, அவங்க திருப்பு வந்து ஒரு கனவு மாதிரி இருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொன்னது. இன்றைய காலகட்டத்துல நம்மளும் இதே மாதிரி தான் சிறையிருப்புல இருக்கலாம். அது பாவ சிறையிருப்பா இருக்கலாம், இல்லை பொருளாதார சிறையிருப்பா இருக்கலாம், இல்லை சில ஆஹ், ஏதோ ஒரு காரியங்கள் வியாதி சிறையிருப்பா இருக்கலாம். நம்மளால உங்களுக்கு இருந்தது போனது அதான் சிறையிருப்பு. ஆரோக்கியம் போயிட்டா சிறையிருப்பு, ஆசீர்வாதம் போயிட்டா சிறையிருப்பு, ஒரு எல்லா சமாதானம் போயிட்டா சி- சி- சிறையிருப்பு. ஸோ எது உங்கள்கிட்ட போயிருந்து சிறையிருப்பா இருந்தாலும் அதை கண்டிப்பா கத்து தருவார். அது உங்களுக்கே கிடைக்குமா அப்படின்னு இருப்பீங்க. ஆனா ஒரு கனவு எப்படி இருக்கும், அதே மாதிரி கத்து தருவான்னு சொல்றாரு. நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம ஒப்பு கொடுக்கணும். அண்ட் நம்ம நம்ம வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் அது ஒரு சரியாக இருக்குமானால் அந்த இடத்துல அது உங்களுக்கு மறுபடியும் வேணும்னு கர்த்தர் சித்தமானால் கண்டிப்பா தருவார். அது வந்து நீங்க ஒரு கனவு காண மாதிரி இருக்கும், கண்டிப்பாக தருவார். இந்த பூமியில நீங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, எல்லாவற்றிலையுமே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. பரலோகத்துக்கும் தேவன் ஆயத்தப்படுத்த ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.